அடுத்ததாக ஆறாவது வசனத்திலிருந்து கவனிங்க, ஆறாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் வரைக்கும், அதுல குறிப்பா ஆறாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும் கவனிங்க. ஆறாவது வசனம் அதாவது அலம் நஜஅலில் அர்த மிஹாதா, அப்புறம் அடுத்தது வஜன்னாத்தின் அல்ஃபாஃபா. இந்த பதினாறாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வல்லமையை, தன்னுடைய ஆற்றலை விவரிக்கிறான். அதாவது இப்பேற்பட்ட நாம் கண்ணால் பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான இந்த படைப்புகளை படைத்திருப்பதை பற்றி அல்லாஹு தஆலா நமக்கு விவரிக்கிறான். ஆறிலிருந்து பதினாறு வரைக்கும் உள்ள வசனங்கள்ல, அதாவது படைப்புகளுடைய படை படைப்புகளை படைத்ததில் தனது வல்லமையை விவரித்து அல்லாஹு தஆலா மறுமையை நமக்கு உண்மைப்படுத்துகிறான். அடுத்து பதினேழாவது வசனத்திலிருந்து எது வரைக்கும், அதாவது இருபதாவது வசனம் வரைக்கும் மறுமை கண்டிப்பாக நிகழும் என்பதை அல்லாஹு தஆலா உறுதிப்படுத்துகிறான். அடுத்து இருபத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து கடைசி வசனங்கள் வரைக்கும் மறுமையினுடைய காட்சியை அல்லாஹு தஆலா விவரிக்கிறான். ஆக நான்கு பிரிவுகளாக இந்த சூறாக்களை நாம் பார்க்கலாம். ஒன்று என்ன, அதாவது ஐந்தாவது வசனம் வரைக்கும் சும்ம கல்லா சயஅலமுன் வரைக்கும் இந்த சூரா இறக்கப்பட்ட பின்னணி, காஃபிர்கள் என்ன செய்தார்கள், எப்படி சந்தேகப்பட்டார்கள், பிறகு அதற்கு சுருக்கமான முதல் மறுப்பு சொல்லப்பட்டு விடுகிறது. அடுத்ததாக ஆறாவது வசனத்திலிருந்து அல்லாஹு தாலா இந்த ஈமான் யக்கீன் என்ற இந்த கொள்கைக்கு ஆதாரத்தை அல்லாஹ் சொல்கிறான். அதாவது மறுமை உண்டு, நீங்கள் மரணத்திற்கு பின்னால் எழுப்பப்படுவீர்கள் என்பதற்கு அல்லாஹு தஆலா தன்னுடைய வல்லமையை சான்றாக ஆதாரமாக ஆக்கி அந்த ஆறாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வல்லமையை, தன்னுடைய ஆற்றலை விவரிக்கிறான். படை பிரம்மாண்டமான படைப்புகளுடைய அந்த படைப்பை பற்றி நமக்கு சொல்வதன் மூலமாக. அடுத்து பதினேழாவது வசனத்திலிருந்து பதினேழாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் வரைக்கும் மறுமை நிகழ்வதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறுதிப்படுத்துறான். அடுத்து இருபத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து இந்த சூராவுடைய இறுதி வசனம் வரைக்கும் ஆகிரத்தினுடைய காட்சிகளை அல்லாஹு தஆலா விவரிக்கிறான். அந் அதுக்குள்ளார சொர்க்கத்தை பற்றி உண்டான விளக்கமும் இருக்கும், நரகத்தை பற்றி உண்டான விளக்கமும் இருக்கும், மஹ்ஷருடைய விளக்கமும் இருக்கும், காஃபிர்கள் எப்படி கை செய்தப்பட போகிறார்கள், எப்படி துக்கப்பட போகிறார்கள் என்ற விளக்கமும் அதுக்குள்ளார இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையினுடைய கை சேதத்திலிருந்து, தோல்வியிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. மறுமையிலே வெற்றி பெற்ற இன்னலில் முத்தகீன மஃபாசா என்று சொல்கிறான் அல்லவா, அந்த தக்வா உள்ளவர்களிலே அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. எப்போதும் நம்ம குர்ஆன் ஓதும் போதும் சரி, அதே போல குர்ஆனுடைய விளக்கங்கள் படிக்கும்போதும் சரி, எங்கெல்லாம் மறுமையை பற்றி வருகிறதோ அங்கே மறுமையுடைய வெற்றியை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். சொர்க்கத்தை பற்றி வரும்போது சொர்க்கத்துடைய பாக்கியத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். நரகத்தை பற்றி வரும்போது நரகத்திலிருந்து அல்லாஹு தஆலாவிடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். சரி, இப்போ அடுத்த விஷயங்களை நம்ம அப்படியே வாசித்து கொண்டு போக வேண்டியதுதான். உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும்.
அல்லாஹ் தஆலா கேட்கிறான், அலம் நஜஅலில் அர்த மிஹாதா. இப்ப இந்த இடத்துல கேள்வியின் அடிப்படையில கேட்கிறான். மனிதர்களை பார்த்து, மறுக்கக்கூடிய முட்டாள்களை பார்த்து, நபியை சந்தேகப்படக்கூடிய வீணர்களை பார்த்து, மரணத்திற்கு பின்னால் எழுப்பப்படக்கூடிய செய்தியை உண்மை என்று நம்பாத போலி குதர்க்க அறிவாளிகளை பார்த்து, உண்மையான அறிவாளிகளாக இருந்தால் நம்பிக்கை கொண்டிருப்பார்கள், போலி அறிவாளிகள் வேண்டாம், அதாவது அவர்களுடைய சுகபோக வாழ்க்கையை அனுபவிப்பதற்காக வேண்டி, இந்த துன்யாவுக்காக வேண்டி அவர்கள் மறுக்க மறுமையை மறுக்கிறார்கள், அதற்கு ஒரு தத்துவம் பேசுறாங்க. ஸோ அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், அலம் நஜஅலில் அர்த மிஹாதா. இதுல மூணு பாருங்க, கவனிங்க. நம்ம ஓரளவுக்கு இன்ஷா அல்லாஹ் அரபி மொழியையும் நம்ம தஃப்சீரோட தெரிந்து கொண்டே போவது உங்களுக்கு இந்த தஃப்சீர்ல நல்ல ஒரு உறுதியா, உங்களுடைய பாதம் உறுதியாகுவதற்கு, உங்களுடைய கல்வி உறுதியாகுவதற்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். அலம், இதுல ரெண்டு வார்த்தை இருக்கு. ஒன்னு அ ஹம்சா, இது வந்து கேள்விக்காக வேண்டி உள்ளது. லம் என்பது ஃபேல முதாரியில வந்து அதை நஃபியாக்கி அதை வந்து இல்லை என்ற அர்த்தத்தை கொடுத்துரும், சரிங்களா? அதே போல ஃபேல முதாரிய மாதியுடைய அர்த்தத்துல கொண்டு வந்துடும். வருங்காலத்தினுடைய அர்த்தத்தை உள்ள ஃபேல முதாரியில கடந்த காலத்தினுடைய அர்த்தத்தை கொண்டு வந்துடும். அலம் நஜஅல் அல் அர்த, அப்ப சேர்த்து படிக்கும்போது அலம் நஜஅலில் அர்த, இதை பிரிச்சு படிச்சா அலம் நஜஅல் என்று இருக்கும். லம் எந்த ஃபேல முதாரியில வந்துருமோ அங்க வந்து ஜஸ்மு செஞ்சிரும், புரியுதுங்களா? நூன் உள்ள எழுத்தாக ஃபேல முதாரியா இருந்தா அந்த நூனை போக்கிடும். அலம் நஜஅல் அல் அர்த, அப்ப சேர்த்து படிக்கும்போது அலம் நஜஅலில் அர்த, இந்த பூமியை நாம் ஆக்கவில்லையா, உருவாக்கி இருக்கவில்லையா, மிஹாதன் விரிப்பாக. அப்ப ஜஅல யஜஅலு குர்ஆன்ல அதிகமா பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தைகள். நீங்க கவனிங்க, இப்ப நம்ம இது வரைக்கும் ஆறு வசனங்கள் படிக்கிறோம்ல, இந்த ஆறு வசனங்கள்ல இந்த அம்ம என்பது, அன் என்பது, அதே போல அல் அதீம் என்பது, அதே போல முக்தலிஃபூன், அதே போல கல்லா, சயஅலமூன், இதெல்லாம் அதிகமாக குர்ஆன்ல பயன்படுத்தப்பட்டு வரக்கூடிய வார்த்தைகள். நீங்க இதனுடைய அடிப்படை வார்த்தை இப்போ எத்தசாஅலூன் என்பது சஅல எஸ் அலு என்பதிலிருந்து, அல் அதீம் இது அதும யஅதுமு, அல் அதீம் என்ற வார்த்தையை குர்ஆன்ல அதிகமாக பயன்படுத்தப்படும். அதே போல முக்தலிஃபூன் என்பது இஹ்தலஃப இஹ்தலிஃபு, இதனுடைய வேர் சொல்லு, இதனுடைய இஸ்மு ஃபாயிலு, இதனுடைய ஃபேல முதாரி, இதுவும் குர்ஆன்ல அதிகமாக பயன்படுத்தப்படும். அதே போல யஅலமூன், சயஅலமூன், இது அலிம யஅலமு ஆலிம், இதெல்லாம் அதிகமாக குர்ஆன்ல பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தைகள். அதே போலதான் அலம் நஜஅல் என்பதும் ஜஅல யஜஅலு, ஜஅல்னாக்கும் பின்னாடி கூட வரும் பாருங்க, வஜஅல்னா நௌமக்கும் வஜஅல்னா லைல வஜஅல்னா நஹார வஜஅல்னா சிராஜன் வஹாஜா, இந்த மாதிரி பல இடங்கள்ல குர்ஆனுடைய சூறாக்கள்ல இந்த ஜஅல யஜஅலு ஜஅலன் என்பது வரும். அரபியில ஜஅல என்பது பல அர்த்தங்களுக்காக வேண்டி வரும். அதில் ஒரு அர்த்தம் என்னவென்றால் படைப்பது. ஜஅல யஜஅலு என்றால் ஹலக யஹ்லுகு, அன்ஷஅ யுன்ஷிஉ, உருவாக்குவது, ஆக்குவது, அழிப்பதுன்னு சொல்றோம்ல.
அந்த அர்த்தத்தில் இல்லாமையிலிருந்து உள்ளமைக்கு கொண்டு வருவது. அல்லாஹு தஆலா கேட்கிறான், அலம் நஜஅலில் அர்த, இந்த பூமியை நாம் ஆக்கவில்லையா, மிஹாதன், உங்களுக்கு விரிப்பாக. இப்போ இந்த பூமி நம்ம பர்டிகுலராக அலிஃப்லாம், ஏன்னா இன்னும் நிறைய பூமிகள் அல்லாஹு தஆலா படைச்சிருக்கிறான். புரியுதுங்களா? எப்படி ஏழு வானங்கள் அல்லாஹ் படைச்சிருக்கிறானோ அதே போல ஏழு பூமி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைச்சிருக்கிறான். அது எப்படி இருக்கு என்பது அல்லாஹுடைய இல்முல உள்ளது. வானம் நமக்கு மேலே, அதுக்கு கீழே தான் பூமி, அதில் தான் நம்ம இருக்கிறோம். புரியுதுங்களா? அலம் நஜஅலில் அர்த மிஹாதன், மிஹாத் என்பது விரிப்பு. புரியுதுங்களா? அப்போ இந்த பூமி வந்து அதனுடைய அமைப்பால் பார்க்கும் பொழுது அது வித்தியாசமாக இருந்தாலும் மனிதர்கள் வசிப்பதற்கு தகுந்த ஒரு இடமாக, எப்படி ஒரு விரிப்புல தான் நம்ம படுக்க முடியும், உட்கார முடியும், அதாவது ஒரு சமமாக இருந்தால் தான் நம்ம அதில் இயங்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒன்றாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த பூமியை ஆக்கி கொடுத்திருக்கிறான். சரிங்களா? வல் ஜிபால அவுதாதன், இந்த பூமியில் அல்லாஹு தஆலா பெரிய பெரிய சிறிய சிறிய மலைகளையும் மலை தொடர்ச்சிகளையும் அல்லாஹு தஆலா படைச்சிருக்கிறான். அது எதற்கு படைச்சிருக்கிறான்? குர்ஆன்ல பல இடங்கள் அதை சொல்றான். இந்த பூமி ஆடாமல் இருப்பதற்காக, குலுங்கி விடாமல் இருப்பதற்காக அந்த மலைகளை அதிலே அல்லாஹு தஆலா ஆழமாக நிறுத்தி வைத்திருக்கிறான். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா, உங்களுடைய டேபிள்ல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பேப்பர் பறக்காம இருக்கிறதுக்கு பேப்பர் வெயிட் வைக்கிறீங்கல்ல, அது போலதான். அல்லாஹ்வுடைய செயலுக்கு நம்ம உதாரணம் சொல்ல முடியாது, நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு தான் உதாரணம் சொல்றோம். வல் ஜிபால், ஜிபால் என்பது ஜபலுன் உடைய பன்மை ஜிபால். இதுவும் குர்ஆன்ல பயன்படுத்தப்படக்கூடிய அதிகமான வார்த்தை. அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத் வ இலஸ் ஸமாஇ கைஃப ருஃபிஅத் வ இலல் ஜிபாலி கைஃப நுசிபத். நீங்க ஒரு நோட் போட்டு எல்லாமே எழுதிக்கிட்டு வந்துடணும். அப்ப ஜபல் என்பதனுடைய பன்மை ஜிபால், அவுதாதன் வத்ததுனுடைய பன்மை அவுதாது. அப்ப பூமிகளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலைகளை ஆணிகளாக வைத்திருக்கிறான். புரியுதுங்களா? எப்படி வந்து ஒரு டென்ட் போட்டோம்னு சொன்னா அதுக்கு வந்து அந்த முளை காம்புன்னு கம்புன்னு சொல்லுவாங்க. அந்த டென்ட் வந்து பறக்காம இருக்கிறதுக்காக வேண்டி பூமியில வந்து அதை அடிப்பாங்க. அதுக்கு மூங்கில்ல இருக்கும், அல்லது இப்போ வந்து பெரிய பெரிய இரும்புல செய்யறாங்க. புரியுதுங்களா? அதான் வத்ததுன்னு சொல்லுவாங்க. ஒரு அதாவது கூடாரங்கள் வந்து சரிந்து விடாமல் இருப்பதற்காகவும் உரிய உறுதியாக இருப்பதற்காக வேண்டி அந்த கூடாரங்களை இழுத்து அந்த அந்த கூடாரங்களில் கயிறு கட்டி அந்த கயிறை இழுத்து இந்த ஆணிகளில் கட்டுவாங்க. புரியுதா? வல் ஜிபால அவுதாதன், மலைகளை நாம் முளை கம்புகளாக நாம் அமைத்து அமைத்திருக்கவில்லையா? வ ஹலக்னா, நாம் படைத்தோம், கும் உங்களை, ஹலக்னா ஹலக யஹ்லுகு, இதுவும் அதிகமாக பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தை. ஹலக்னா நாம் படைத்தோம், ஹலக ஹலக்து ஹலக்னா நாங்கள் படைத்தோம், கும் உங்களை, அஸ்வாஜன் ஜோடிகளாக.
சரிங்களா? ஆண் பெண், அதே போல ஏழை பணக்காரர், உயரமானவர் குட்ட குட்டையானவர், இப்படி எல்லா வகைகளிலையும் இரட்டை இரட்டையாக ஜோடி ஜோடியாக நாம் உங்களை படைத்திருக்கிறோம். வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தன், வஜஅல்னா மேலும் நாம் ஆக்கியிருக்கிறோம், நௌமக்கும் உங்களது தூக்கத்தை, சுபாத்தன் ஓய்வாக ஆரோக்கியமாக. அப்ப இதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். வஜஅல்னா இன்னும் நாம் ஆக்கியிருக்கிறோம், அல்லைல இரவை, லிபாசன் ஆடையாக. அப்ப அந்த இருள் சூழ்ந்து கொள்ளும் போது எல்லாம் மறைஞ்சிருது, மனிதர்கள் ஓய்வெடுக்க சென்று விடுகிறார்கள். வஜஅல்னா இன்னும் நாம் ஆக்கியிருக்கிறோம், அந்நஹார பகலை வெளிச்சத்தை, மஆஷன் நீங்கள் வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்வதற்குரிய அந்த வழியாக நேரமாக. அப்ப பெரும்பாலும் உலகமெல்லாம் அதாவது இரவு டியூட்டி வந்தாலும் கூட பகல் தான் மனிதர்கள் இயங்குவதற்கு, மனிதர்கள் வேலை செய்வதற்குண்டான அடிப்படை ஒரு ஆதாரமாக இருக்கிறது. அதற்கு மேலே எக்ஸ்ட்ரா தான் இரவு நேரங்களில் தேவைக்கு ஏற்ப அவர்கள் வேலை செய்கிறார்களே தவிர, பொதுவாக மனிதர்களுடைய வழக்கம் என்னவென்று சொன்னால் பகலில் வேலை செய்வது, இரவில் ஓய்வெடுப்பது. அதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்போ இமாம் தபரி ரஹிமஹுல்லா இந்த ஆறாவது வசனத்திலிருந்து தொடர்ந்து உள்ள வசனங்களுக்கு என்ன விளக்கம் சொல்கிறார்கள் என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இறை நிராகரிப்பாளர்களுக்கு விளக்கம் சொல்கிறான். அதாவது உங்களுக்கு அவன் செய்த அல்லாஹுடைய அருள் அருள்கள் உங்களுக்கு செய்யப்பட்டிருக்கின்றன அல்லவா, அந்த அருள்களை நினைத்து பாருங்கள். எவ்வளவு நான் உங்களுக்கு பேருபகாரங்கள் செய்திருக்கிறேன், ஆனால் அதற்கு நன்றி கெட்டத்தனமாக நீங்கள் நடக்கிறீர்களே என்று அவர்களுடைய அந்த நன்றி கெட்டத்தனத்தை அல்லாஹு தஆலா எச்சரிக்கை செய்கிறான். பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய தண்டனையை அடுத்து வரக்கூடிய அந்த பகுதியிலே அல்லாஹு தஆலா எச்சரிக்கை செய்கிறான்.